Hello friends, welcome to Dhinam Oru Vithiyasam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் சிக்கன் எடுத்திங்கன்னா அப்போ இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தில் வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் பெப்பர், கா அரை ஸ்பூன் வந்து மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அஞ்சு வரமிளகா சேர்த்துட்டு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த ஃப்ளேவர் வர அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ் பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அரை கிலோ சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து காஷ்மீரி சில்லி வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கன்லேயே வந்து தண்ணி வரும்ன்றனால நம்ம அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சிக்கன்லாம் குக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சிக்கன்லாம் நல்லா குக் ஆகிட்டு வர ஸ்டேஜில் வந்து நம்ம பொடியாக நல்லா மிக்சர் ஜாரில் அரைச்சி வச்சோம்ல, அதை வந்து இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி சுக்காவாக நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் பலாக்கொட்டையை வந்து ரெண்டு விசில் விட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான பலாக்கொட்டை சிக்கன் கறி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ரெசிபி. சப்பாத்தி கூட ஒரு அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். சிக்கன் லவர்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு வீட்டில் ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே ரெசிபியில் வந்து நம்ம வந்து தேவைப்பட்ட உருளைக்கிழங்கு இல்லைன்னா வந்து முருங்கைக்காய் கூட சேர்த்து ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. பாய்.